வணக்கம் அன்பு யூஎஸ்எஃப், நான் உங்கள் சுரேந்தர். நம்மள பல பேர் வானத்தை பார்க்கும்போதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய மேகங்கள் ஏன் இப்படி காட்சியளிக்குதுன்னு யோசிச்சிருப்போம். அதாவது சில டைம் பஞ்சு மாதிரி, சில டைம் ரொம்ப பிரம்மாண்டமாக, ஒரு சில டைம் ரொம்ப அடர்த்தியாக, நிறைய பேத்துக்கு பல உருவங்கள் கூட அது தெரிஞ்சிருக்கும். எதனால் மேகங்கள் இந்த மாதிரி மாறி மாறி காட்சியளிக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணங்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் காரணங்கிறது அதனுடைய தூரம் மற்றும் நம்முடைய கண்ணோட்டம்னு சொல்லலாம். அதாவது மேகங்கள்னு நம்ம பார்க்குறது உண்மையிலுமே சில நூறு மீட்டர்லேருந்து பல கிலோமீட்டர் வரைக்கும் கூட பரவி இருக்கக்கூடிய ஒரு நீராவி தொகுதின்னு சொல்லலாம். இது தரையிலிருந்து நம்ம பார்க்கும்போது அதனுடைய மொத்த நீளம், அகலம் மற்றும் ஆழம் இது எல்லாத்தையுமே ஒரு சேர பார்க்குறோம். இதனால தான் அது நம்ம கண்ணுக்கு மிக பிரம்மாண்டமாகவும் அடர்த்தியாகவும் தெரியுது. ஒரு பெரிய மலையை தூரத்துலேருந்து நம்ம எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி தான் இதுவும். அடுத்து முக்கியமான காரணம் ஒளி சிதறல்கள். மேகங்கள் லட்சக்கணக்கான சின்ன சின்ன நீர்த்துளிகளாகவோ அல்லது பனி படிகங்களாகவோ உருவாகி இருக்கும். சூரிய ஒளி இந்த சின்ன சின்ன நீர்த்துளிகள் மேலே படும்போது அது பல திசைகளில் சிதறி போகுது. இதன் காரணமாக தான் நம்ம மேகங்களை பார்க்கும்போது மேகங்கள் வெள்ளையாகவும் ஒரு சில டைமில் சாம்பல் நிறமாகவும் காட்சியளிக்குது. ஒரு மேகத்தில் எவ்வளவு நீர்த்துளிகள் அதிகமாக இருக்கோ அவ்வளவு அதிக ஒளியை சிதறடிக்கும். அதனால தான் நீர் நிரம்பிய கனத்த மேகங்கள் ரொம்பவும் அடர்த்தியாகவும் பிரகாசமான வெள்ளையாகவும் காட்சியளிக்குது. மூன்றாவது காரணம் மேகங்களின் தடிமன். பொதுவாக மேகங்கள் கிடைமட்டமாக மட்டும் இல்லாமல் செங்குத்தாகவும் கணிசமான தடிமன் கொண்டவை. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா மழை தரக்கூடிய கியூமுலோனிம்பஸ் போன்ற மேகங்கள் மிக மிக தடிமன் கொண்டவை. சில சமயம் இது பல கிலோமீட்டர்கள் வரை கூட பரவி இருக்கும். நம்ம தரையிலிருந்து மேகங்களை பார்க்கும்போது மேகத்துடைய முழு செங்குத்தான தடிமனும் நம் கண்களுக்கு படும். இந்த அதிகப்படியான தடிமன் காரணமாக அவை வானத்தில் ஒரு திடமான அடர்த்தியான ஒரு சுவர் போல நமக்கு காட்சியாது. அடுத்த காரணம் ஈர்ப்பு விசை. மேகங்கள் பெரும்பாலும் நீலவானத்தின் பின்னணியில் தான் இருக்குது. நீலவானம் ஒளி ஊடுருவக்கூடியதாக இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய தடிமனான ஒளி புகாத மேகங்கள் தனித்துவமாகவும் திடமாகவும் நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலத்தில் நீராவி குளிர்ந்து நீர் துளிகளாக மாறும்போது புவியீர்ப்பு விசையாலையும் காற்றின் இயக்கங்களாலையும் அவையெல்லாம் சேர்ந்து ஒன்றா மிகப்பெரிய தொகுதியாக குவியுது. இந்த குவியலானது மேகங்களுக்கு மேலும் அடர்த்தியான தோற்றத்தை கொடுக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன், தரையிலேருந்து பார்க்கும்போது மேகங்கள் ஏன் அடர்த்தியாக தெரியுதுன்னு. இதெல்லாம் வெறும் அறிவியல் மட்டும் கிடையாது, வானத்தோட அழகையும் அதோட ஆச்சரியமான அமைப்புகளையும் நமக்கு புரிஞ்சுக்க வைக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.